இவ்வளோ ஒரு ஹியூஜ் கிரவுட் இருக்கிறப்போ நான் கேட்கிற ஒரு போலீஸ் அந்த அந்த வேல தான் வரணுமா? எவ்வளோ வழிகள் இருக்கு, ஏன் முன்கூட்டியே பிளான் பண்ணி நீங்க டைவர்ட் பண்ணி இன்னொரு பக்கம் அனுப்பலாமே? இங்கதான் மீட்டிங் நடக்குதுன்னு தெரிஞ்ச ஒரு விஷயம், அது நடுவுல வந்து ஆம்புலன்ஸ் வந்தா கண்டிப்பா அது இடையூறு தான், அதுல மாற்று கருத்து இல்லை. சோ இங்கதான் மீட்டிங் நடக்குதுன்னு தெரிஞ்சா முன்கூட்டியே காவல்துறை பிளான் பண்ணி ஆம்புலன்ஸை வேற பக்கம் டைவர்ட் பண்ணி அவங்களுக்கும் இடைஞ்சல் இல்லாம மீட்டிங் நடத்துறவங்களுக்கு இடைஞ்சல் இல்லாம பண்ணா.
ஆம்புலன்ஸ் அரசியல் பண்ணாதீங்க, இதை வந்து பண்ணாதீங்க, திமுக பண்ணாதீங்க, ஏடிஎம்கே பண்ணாதீங்க, நீங்க என்ன பண்றீங்க?
ஆம்புலன்ஸ் அரசியலுங்கிறது எமர்ஜென்சிக்கு கேப்டனை பொறுத்தவரைக்கும் நீங்க பார்த்துருப்பீங்க, ஏறக்குறைய இந்த இருபது ஆண்டு காலம் அவருடைய பிரச்சார இடங்களாகட்டும் எந்த இடமா இருந்தாலும் ஆம்புலன்ஸ் சவுண்ட் கேட்டா அவரே மைக்ல கமெண்ட் பண்ணுவார், எல்லாம் விலகுங்க, அதுக்கு பாதையை விடுங்க, ஆம்புலன்ஸ் போட்டோம், யாரோ எமர்ஜென்சில போறாங்க, அவங்களுக்கு வழி விடுங்க, கேப்டனே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாருங்க. அப்படியே நம்ம ஆளுங்க ஒதுங்கி அந்த ஆம்புலன்ஸ்க்கு வழி விட்டு அனுப்பி விடுவோம். இது வந்து நம்ம வந்து ஒரு மனித நேயத்தோட நம்ம பண்றது. இவ்வளோ ஒரு ஹியூஜ் கிரவுட் இருக்கிறப்போ நான் கேட்கிற ஒரு போலீஸ் அந்த அந்த வேல தான் வரணுமா? எவ்வளோ வழிகள் இருக்கு, ஏன் முன்கூட்டியே பிளான் பண்ணி நீங்க டைவர்ட் பண்ணி இன்னொரு பக்கம் அனுப்பலாமே? இங்கதான் மீட்டிங் நடக்குதுன்னு தெரிஞ்ச ஒரு விஷயம், அது நடுவுல வந்து ஆம்புலன்ஸ் வந்தா கண்டிப்பா அது இடையூறு தான், அதுல மாற்று கருத்து இல்லை. பட் நாங்க அதை ரொம்ப மக்கள் மனித நேயத்தோட நாங்க எடுத்துக்கிறோம். பட் எல்லாரும் அப்படி எடுத்துக்குவாங்களான்னு தெரியாதுல்ல. சோ இங்கதான் மீட்டிங் நடக்குதுன்னு தெரிஞ்சா முன்கூட்டியே காவல்துறை பிளான் பண்ணி ஆம்புலன்ஸை வேற பக்கம் டைவர்ட் பண்ணி அவங்களுக்கும் இடைஞ்சல் இல்லாம மீட்டிங் நடத்துறவங்களுக்கு இடைஞ்சல் இல்லாம பண்ணா அதை வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம்.
மேடம், இப்ப நீங்க சொன்னீங்க நாங்க மனித நேயத்தோட எடுத்துக்கிறோம்னு. அப்ப அப்ப ஏடிஎம்கேல இந்த மாதிரி பிரச்சனை அவங்க எப்படி?
இல்ல அதுதான் அவங்கவுங்க எடுத்துக்கிற அவங்க கண்ணோட்டத்தை பொறுத்துன்னு நான் சொல்றேன்.
ம்.
இப்ப கேப்டன் வந்து அவ்வளவு கிரௌட் இருக்கும், அவர் சொல்வார் மைக்ல கேஷுவலா எல்லாம் வழி விடுங்க அவங்க போட்டோன்ட்டு. எல்லாரும் அப்படி எடுத்துக்கணும் இல்லையான்ற நான். இப்ப ஒரே மாதிரி எல்லாரும் இருப்பாங்களா? அதுக்குதான் நான் சொல்றேன். சோ அந்த மாதிரி ஒரு இடையூறு வரல வரக்கூடாதுன்னா காவல்துறை முன்கூட்டி பிளான் பண்ணுங்க, வேற பக்கம் அதை டைவர்ட் பண்ணி விட்டா வராதே பிரச்சனை.
தன்னுடைய முதல் பிரச்சாரத்தை திருச்சியில இருந்து தொடங்கியிருக்காரு மேடம்.
ம் ஆமா, ஏற்கனவே ரெண்டு மாநாடு நடத்தியிருக்காரு.
இதை எப்படி மேடம் பாக்குறீங்க?
பொதுவெளியில வந்து மக்களோட நான் வந்து பிரச்சாரம் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காரு. அந்த வகையில நேத்து வந்து திருச்சி, அரியலூர், பெரம்பலூர்னு வந்தாங்க. பட் ரொம்ப காலதாமதமாக தான் அந்த போய் ரீச் ஆச்சுன்னு சொன்னாங்க. பட் நான் பார்க்கல, ஏன்னா எங்களுக்கு தொடர்ந்து சுற்றுப்பயணம் இருந்ததுங்க. நான் கேள்விப்பட்டேன். ஆரம்பிச்சிருக்காரு, வாழ்த்துக்கள்ங்க, பார்ப்போம்.